Welcome to AswiKavi Creatives. Hi friends, நான் உங்கள் அஸ்விகவி பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த அழகான Tube pen ஸ்டாண்டோட பார்ட்டு த்ரீயை தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்ட்லேயும் அதுக்கு அடுத்த பார்ட்லேயும் வந்து பேஸ் எப்படி போட்டு ஹைட் எப்படி போடலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ பாருங்கள், இப்போ வந்து டியூபு யூஸ் பண்ணி எப்படி ஹைட்டு ஃபுல்லும் போடலாம், ஃபினிஷ் பண்ணலாம் இந்த பென் ஸ்டாண்ட் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், ஒரு ஈவனாக அந்த லைன் வந்ததுக்கப்புறம் நாம் டியூபு இது போல் நான் ஒரு ப்ளூ கலர் டியூபு சின்ன சின்ன இதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது வந்து ரெண்டு நாட்டுக்கு ஒன்று அப்படிங்கிற மாதிரி நம்ம இதை ஒவ்வொரு இடத்துல ஒயரில் கோர்த்துக்கிட்டே வரோம். ஒரு நாட்டில் ஃபஸ்ட்டு ஒரு ஒயரில் கோர்த்துறோம், அதுக்கப்புறம் ரெண்டு நாட் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு நாட்டில் இருக்கிற ஒரு ஒயரில் கோர்க்குறோம். இது போல் சுற்றியும் நம்ம கோர்த்தோம்னா மொத்தம் நமக்கு வந்து ஆறு இடத்துல இந்த டியூபை நம்ம கோர்த்துக்கலாம். என்ன கலர் வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. நான் ஃபுல்லுமே ப்ளூ போடுறேன். பாருங்கள், நமக்கு ஆறு கிடச்சிரும். அதாவது அந்த குமிழ் குமிழாக ஆறு கிடைக்கிது பார்த்திங்களா, அந்த ஒவ்வொரு குமிழுக்கு மேலேயும் ஒன்று போடுற மாதிரி கணக்கில் வரும். அதுக்கப்புறம் அந்த டியூபு கோர்த்த அந்த இதை ரெண்டு ஒயரை சேர்த்து ஒரு நாட் போடுறோம். அந்த டியூபு சேர்த்ததுக்கப்புறம் பக்கத்தில் ரெண்டு நாட் விட்டுட்டு தான் அடுத்த டியூபு நம்ம கோர்த்துருப்போம். ஸோ அதுக்கு இடையில இருக்கிற கிராஸ் ஆகிற ஒயரை தான் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் கிராஸ் ஆகிற ரெண்டு இடத்துல கிராஸ் ஆகும், ரெண்டு நாட்டு நமக்கு கிடைக்கும். பாருங்கள், ஒரு நாட் போட்டாச்சு. அடுத்து இன்னும் ஒரு நாட் நம்ம கிராஸ் ஆகுது, அங்கே ஒரு நாட் போட்டுடலாம். நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக போட்டிங்கனாவே உங்களுக்கு அந்த இடத்துல இதே போல் கேப் கிடைக்கும். ஸோ ஈஸியாக போட்டுடலாம். அடுத்து மறுபடியும் செகண்ட் இடத்துல டியூபு கோர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அங்கே வந்து ஒரு நாட் போடுறோம். அது கிராஸ் ஆகி இருக்கிற இடம் தான், ஆனால் அந்த இடத்துல மட்டும் நம்ம டியூபு சேர்த்து சேர்த்து நம்ம போட போகிறோம். ஸோ சுற்றியுமே இதே போல் நீங்கள் போட்டுக்கிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், இதே போல் சுற்றியும் நான் போட்டு முடிச்சிட்டேன். போட்டு முடிச்சிட்டதுக்கப்புறம் நமக்கு இப்படி தான் இருக்கும். இனி இந்த டியூப்பு வர இடத்துல மட்டும் நம்ம தொடர்ந்து டியூப்பு போட்டுக்கிட்டே வரோம். பாருங்கள், இந்த இடத்துல கிராஸ் ஆகிற இந்த கிராஸ் டைப்பில் தான் நம்ம இந்த டியூப்பு சேர்த்த போகிறோம். ஸோ அடுத்து மறுபடியும் இந்த இடத்துல நம்ம ஒரு டியூப் ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம இங்கே நாட் போட போகிறோம். ஸோ தொடர்ந்து நமக்கு அந்த டியூப் இருக்கிற அந்த ஒயரில் மட்டும் நம்ம கிராஸ் வைஸில் டியூபு சேர்த்துக்கிட்டே வரோம். மறுபடியும் இடையில எப்பயும் போலவே ரெண்டு நாட் போட்டுக்கிறோம். மறுபடியும் டியூபு சேர்த்துட்டு அங்கே ஒரு நாட் போடுறோம். இனி ஈஸி தான். தொடர்ந்து நமக்கு ஒயர் கிராஸ் ஆகும். டியூப் இருக்கிற இடத்துல டியூபு சேர்த்துட்டு அந்த லைனுக்கு நேராக டியூபு சேர்த்துட்டே வரோம். மீதி இருக்கிறது அப்படியே நம்ம நாட் போட்டுக்கிட்டே வரோம். கிராஸ் ஆகிறதுல நமக்கு இதில் ரன்னிங் ஒயரும் கிடையாது அப்படிங்கிறதுனால நம்ம கண்டினியூவாக ஈஸியாக போட்டுகிட்டே வந்துடலாம்.
உங்களுக்கும் இது போல் ஆர்டர்ஸ் தேவை, இல்லை இதுக்கு தேவையான பீட்ஸு, டியூப் இதெல்லாம் தேவை அப்படின்னா eight four eight nine seven five three nine eight six அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வாங்கிட்டுருக்கிறீங்க. ஸோ தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். பாருங்கள், இப்போ மறுபடியும் இந்த இடத்துல நம்ம டியூப் சேர்த்தணும். இப்போ செகண்டு ரோ நம்ம போட்டுக்கிட்டுருக்கோம். டியூப் சேர்த்தி செகண்டு லைன் போட்டுட்ருக்கோம். இதே போல் சுற்றியுமே நம்ம போட்டுக்கிட்டே வர வேண்டியது தான். பாருங்கள், இப்போ போட்டு முடித்ததும் நமக்கு இப்படி தான் இருக்கும். ஸோ நான் இன்னும் கொஞ்சம் ஹைட்டு போட்டு முடிச்சுட்டு நான் எப்படி இருக்குது அப்படின்னு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ நான் வந்து கொஞ்சம் ஹைட்டு போட்டு முடிச்சிட்டேன். நமக்கு இப்படி தான் கிடைக்கும். பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக வந்திருக்கு. பார்த்திங்கன்னா நமக்கு கிராஸ் வைஸில் வரும். நான் ஒரு அஞ்சு லைன் போட்டிருக்கேன். கிராஸ் வைஸில் நமக்கு பீட்ஸு கோர்த்த மாதிரி வரும். கலர்ஃபுல்லாக பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. ப்ளைனாக போடுறத விட இது போல் டியூப் சேர்த்து போடும்போது இன்னுமே அழகாக இருக்கும். நான் இன்னும் கொஞ்சம் ஹைட்டு போட்டு முடிச்சுட்டு, ஏன்னா ஆல்ரெடி நம்ம பார்த்த வீடியோ தான், இதை அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு வாங்க. ஹைட்டு போட்டு முடிச்சுட்டு காட்டுறேன். பாருங்கள், நான் இப்போ ஃபுல்லுமே போட்டு முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு இப்படி தான் இருக்கும். நான் இதில் மிடில் மட்டும் ரெட் கலர் டியூபை யூஸ் பண்ணி ஒரு மூணு லைன் போட்டிருக்கேன். ரொம்ப அழகாக இருக்குது. நமக்கு ஸ்க்ரீனில் பார்க்குறத விட நேரில் ரொம்பவே அழகாக இருக்குது. ஹைட்டும் போதுமான ஹைட் இருக்குது. இது தாராளமாக நமக்கு ஒரு பென் ஸ்டாண்டுக்கு நல்லா ஹைட்டு போதுமான அளவுக்கு இருக்குது. ஸ்கேல், பென்சில் எல்லாமே வச்சுக்கிற அளவுக்கு. ஸோ இனி ஒயரை சொருகி விட்டுட்டு இந்த பென் ஸ்டாண்டை நம்ம ஃபினிஷ் பண்ணிட வேண்டியது தான். கரெக்டாக சொருகிற அளவுக்கு ஒயர் கரெக்டாக இருக்குது. நான் சொருகி முடிச்சுட்டு எப்படி இருக்குது அப்படின்னு காட்டுறேன். பாருங்கள், ஃபுல்லுமே இப்போ ஃபினிஷ் ஆகிடுச்சு. ஃபினிஷ் பண்ணினதுக்கப்புறம் இந்த பென் ஸ்டாண்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. கலர்ஃபுல்லாக சூப்பராக வந்திருக்கு. உள்ளேயுமே நிறைய வந்து நமக்கு அந்த அக்சசரிஸ் யூஸ் பண்ணுற அளவுக்கு இருக்குது. பாருங்கள், நான் போட்டு காட்டுறேன். பாருங்கள், இதில் நான் வந்து பேனா, பென்சிலு எல்லாமே போட்டிருக்கேன். நம்ம இத்தனை போட்டுமே அதில் இடம் எந்த அளவுக்கு காலியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். நம்ம வந்து ஒரு ஸ்டடி டேபிள் மேலே வச்சோம்னா சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இல்லை குழந்தைங்களுக்கு கிஃப்ட்டுக்கு நம்ம கொடுக்கலாம். இது எல்லாமே கடையில் கிடைக்காது. ஸோ நம்ம கையில் போட்டு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கும் திருப்தி, அதை யூஸ் பண்ணுறவங்களும் நம்ம ஞாபகார்த்தமாக வச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் AswiKavi Creative சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you friends.